அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டக்காய். இந்த சுண்டக்காய் பெரும்பாலும் நம்ம ஆக்குனாலுமே ரொம்ப கசப்பாக இருக்கும். அதை நான் சொல்கிற இந்த மாதிரி ஆக்கி பாருங்கள், கண்டிப்பாக கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். சுண்டக்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நல்லா உருண்டை உருண்டையாக முழுசாக தான் இருக்கும். இதை நம்ம தட்டி எடுத்து தான் இப்போ சமைக்க போகிறோம். நான் காட்டுற இந்த மாதிரி தான் தட்டி எடுத்துக்கிறேன்னு. தட்டி எடுத்த சுண்டைக்காயை தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருவோம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நம்ம போடணும். சின்ன வெங்காயத்தை உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போது நம்ம என்ன மீனான காய்ச்ச போகிறோமோ அதில் ஒரு துண்டு எடுத்து அதையும் நம்ம வச்சுக்கிடுவோம். அது ரெண்டும் இருக்கட்டும். இப்போது நம்ம சுண்டைக்காயை வேக போட போகிறோம். அதனால் ஒரு பேனில் சுண்டைக்காய் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ அது ஒரு பக்கம் தண்ணி கொதிக்கட்டும். இப்போ ஒரு வடிகட்டியில் நம்ம தட்டி வச்சோம்ல சுண்டக்காய், அதை வந்து இந்த வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கிறேன்னு. எதுக்காக நம்ம வடிக்கிறோம் அப்படின்னா அதனுடைய விதைகள் வந்து நம்ம சும்மா கழுவி ஊற்றும் போது போயிடும். வடிகட்டியில் வடித்தா அந்த வடிகட்டியிலேயே அந்த விதைகள் இருக்கும். இப்போ நான் காட்டுறல இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு தான் கழுவணும். அப்போ தான் அந்த கலர் மாறுது பார்த்தீங்களா? கழுவி ஊற்றும் போதே அதோடைய கலர் மாறும். அதோடைய கசப்பெல்லாம் நம்ம கழுவும் போதே போயிடும். இந்த மாதிரி ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நாம் இப்போ வேக போட போகிறோம். தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கழுவுற வரைக்கும் தான் தண்ணியை சூடு பண்ணணும். இப்போ நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்கிடுவோம். இந்த சுண்டைக்காய் கூட நம்ம கட் பண்ணி வச்சோம்ல வெங்காயம், அதையுமே இது கூட சேர்த்துக்கிடுவோம். அது கூட ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போது இது கூட நான் காற்றல்ல இந்த அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். டேஸ்ட்டை பார்த்து தான் சேர்க்கணும். இப்போ வேணால் நான் வதக்கும் போது சொல்கிறேன். இந்த நேரத்தில் கொஞ்சமாக சீரகத்தூள், அந்த மீன் துண்டை இப்போ இது கூட சேர்த்துக்குருவோம். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை மீன் துண்டை தனியாக எடுத்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த சுண்டைக்காய் கூட இப்போ சேர்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் நம்ம சுண்டைக்காயை கிண்ட ஆரம்பிச்சிருவோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த நேரத்தில் நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம மேலே எண்ணெயை ஊற்றணும். எதுக்காக எண்ணெய் ஊற்றுறேன்னா கீரையுடைய கலரும் மாறாது, கீரையுமே சீக்கிரம் வதங்கிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சோம்ல மீன், அந்த மீனை முள் இல்லாமல் இந்த மாதிரி நான் கையை வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன்னு. இப்போது நான் காற்றல்ல இந்த அளவு தேங்காயை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிருவோம். ரெண்டையுமே திரும்ப மசிக்க ஆரம்பிச்சிடணும். இப்போது இதை வந்து நம்ம கீரை கூட சேர்த்துக்கிற போகிறோம். சுண்டைக்காயை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நசுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். தேங்காயும் மீனையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்குறோம். மீன் வெந்தது தானே, அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய்க்காக தான் இப்போ நம்ம வதக்குறது. தேங்காய் மீனை சேர்த்து வதக்கும் போதே வீட்டில் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கிறோம். இப்போ பார்த்தாலே தெரியுது, கீரை, சுண்டக்காய், தேங்காய், மீன் எல்லாம் சேர்ந்து சூப்பராக வதங்கிருச்சுன்னு. மீனானம் காய்ச்சி இந்த மாதிரி சுண்டக்காய் ஆக்கி சாப்பிட்டா சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சுண்டைக்காயோடைய கசப்பு இருக்காது. Thanks for வாட்சிங்.